அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அட்டகாசமான பதிவு. நிறைய நாளாக ஒரு 2-3 பேர் தொடர்ந்து இந்த கேள்வியை வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது என்னை வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட நபர் என்னை எப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அப்பெல்லாம் என்னை மட்டம் தட்டி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, என்னை வந்து மற்றவங்க முன்னாடி அவமானப்படுத்துகிறாங்க. இதிலிருந்து நம்ம வந்து தப்பிக்கிறதுக்கு என்ன செய்யறது? நான் அவங்க முன்னாடி அவங்கள ஆச்சரியப்படுற அளவுக்கு நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் முன்னேறி காமிக்கணும், அதற்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வாக தான் எந்த பதிவு இருக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எதிரி தொல்லைகள் அப்படின்னா அது வந்து ஒரு தனி ரகமாக இருக்கும். சில பேர் நம்ம கூடவே தான் இருப்பாங்க. அது வந்து நம்ம வீட்டில் கூட இருக்கலாம், அல்லது நம்முடைய உறவினர்களாக இருக்கலாம், அல்லது நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் இருக்கலாம், அக்கம் பக்கத்தினர் அப்படி கூட இருக்கலாம். எப்படா சான்ஸ் கிடைக்கும், இவங்களை வந்து எப்படி வந்து ஹர்ட் பண்ணுறது, எப்படி வந்து இவங்களை மட்டம் தட்டுறது, அவங்களுடைய மெயின் முக்கியமான எய்மே வந்து நம்மளை வந்து நோகடிக்கணும், மனசால நோகடிக்கணும், நம்ம மூடை ஸ்பாயில் பண்ணணும். இதுவே தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்கும். எது வேணாலும் சொல்லி நம்மளை வந்து ஹர்ட் பண்ணலாம். அதாவது நம்மளுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டை சொல்லி ஹர்ட் பண்ணலாம், நம்முடைய உடல் வாகு, உடல் நிறம், இதை சொல்லி நம்மளை ஹர்ட் பண்ணலாம். அதை மாதிரி படிப்பு, நல்ல வேலை, இதெல்லாம் இல்லை, அல்லது திருமண வாழ்க்கையை குறித்து பொதுவான இடங்கள்ல நம்மளை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுறது, அல்லது வந்து மட்டம் தட்டுறது, அவன்லாம் எப்பயோ எப்படியோ ஆயிட்டான், நீ வந்து இப்படி இருக்கிற அப்படின்லாம் சொல்லிட்டு மட்டம் தட்டுறது. இப்படிப்பட்டவர்களை சமாளிக்க நாம் நம் வீட்டில் இருந்தபடியே செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இப்போ நான் பகிர்ந்துக்க போகிறேன். நிறைய பேர் நம்ம இதை மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது, இப்போ நம்ம வந்து இதை செஞ்சோம்னா நம்மளை வந்து மட்டம் தட்டினாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஏதாவது ஆபத்து வந்துருமா, அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமா, அவங்களுக்கு ஏதாவது நேர்ந்துடுமா அப்படின்ட்டு பயந்துக்கிறாங்க. இப்போ நம்ம கிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாத்தினவங்களுக்கு இதை மாதிரி நீங்கள் வந்து தனியா அந்த கொத்தமல்லி விதைகளை வைத்து இந்த பரிகாரம் பண்ணுங்க, சனிக்கிழமையில பண்ணுங்கன்னு நம்ம போட்டிருந்தோம். அதுக்கு கீழே நிறைய பேர் அவங்களுடைய உயிருக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமா, ஏங்க நம்ம வந்து செய்யறதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயம், இது வந்து உயிர் பாதிப்பு வர அளவுக்குலாம் நம்மலாம் இங்கே ஒன்றுமே சொல்லவே இல்லை, அதனால நீங்கள் அந்த அளவுக்குலாம் கற்பனை பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. ஜஸ்ட்டு அவங்களுடைய பேரை நம்ம பேப்பரில் எழுதுகிறோம், அவ்வளோதான். அது வந்து அவங்க நீங்கள் வாங்கின உங்ககிட்ட இருந்து அவங்க வாங்கின பணத்தை திரும்ப உங்ககிட்ட கொடுப்பதற்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம் அது. அதனால இது வந்து எந்த வகையிலையும் அவங்க உடம்பு கெட்டு போயிடும், ஆரோக்கியம் கெட்டு போயிடும் அப்படின்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. அவங்க வந்து உங்க மேல வச்சிருக்கக்கூடிய பார்வை அப்படிங்கிறது உயரும், நீங்க வந்து உங்க வாழ்க்கையில உயருவீங்க. அதனால நீங்க எந்தவித கஷ்டமும் இல்லாம நீங்க இதை தாராளமாக செய்யலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியும் நீங்க கஷ்டப்படணும்னு பர்பஸா வேணும்னே உங்களை வந்து குத்தி காமிச்சு பேசுறது. இதையே வந்து முழு நேர வேலையாக நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு தக்க பதிலடி தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இதை செய்ய போகிறோம். இதை செய்வதன் மூலம் அவங்களுடைய கண்ணோட்டம் மாறும், உங்களுடைய வாழ்க்கை பல மடங்கு உயரும். அது ரெண்டுமே ஒரே நேரத்தில் கிடைக்கும்னா நம்ம இந்த மிளகு பரிகாரம் செய்கிறோம். இதை வந்து செவ்வாய்க்கிழமை இரவு தான் நீங்கள் செய்யணும். நல்ல ரிசல்ட் வரணும்னா செவ்வாய்க்கிழமை இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு என்ன டைமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தா கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தீட்டு காலங்களில் மட்டும் இதை செய்யாதீங்க. பிறப்பு இறப்பு மாதவிடாய் தீட்டு காலங்களில் மட்டும் இதை செய்யாதீங்க. அதாவது அந்த பாதிக்கப்பட்ட நபரே இதை செய்வது தான் நல்லது. அவங்களுக்கு பதில் நான் செய்கிறேன், என் தம்பியை ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க, எங்கள் அம்மாவை ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க, நான் செய்கிறேன் அப்படின்ட்டு இன்னொருத்தவங்க செய்கிறத விட அந்த பாதிக்கப்பட்ட நபரே இதை செய்வது தான் ரொம்ப நல்லது. ஒன்றுமே கிடையாது, இது வீட்டுக்குள்ளாரே நீங்கள் அமர்ந்து செய்யலாம். உங்களுக்கு வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 6 மிளகு. நம்ம சமையலறையில் இருக்கக்கூடிய வெறும் 6 மிளகு தான் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஹால்லையோ அல்லது உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு கன்வீனியண்ட்டான இடம், அமைதியான இடம், யாரும் உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் நீங்கள் அமர்ந்துக்கோங்க. இதற்கு தேவையான மற்றொரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்பூரம். அதுக்கப்புறம் கீழே வச்சு எரிய வைக்கிறதுக்கு ஒரு தேங்காய் சிரட்டையோ அல்லது வந்து ஒரு மண் அகல், பெரிய அகல் எரிய வைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்துவீங்களோ அது, அல்லது சாம்பிராணி தூபக்கால் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து 6 வாரங்கள் செவ்வாய்க்கிழமை செய்யும் பட்சத்தில் உங்களுக்கே உங்களை பற்றி ஒரு நல்ல எண்ணம், ஒரு நல்ல மாற்றம், அந்த இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணுறது எல்லாம் வந்து உங்களுக்கு இருக்காது. சில பேர் நம்மளை மட்டம் தட்டி பேசினாலும் அதை வந்து காதிலே வாங்கிக்க மாட்டாங்க, தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. சில பேர் அதையே நினச்சி ஃபீல் பண்ணி அவங்க லைஃப்பில் எல்லாமே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி எப்பொழுதும் வந்து சோக முகத்தோட காட்சி தருவாங்க. அந்த மாதிரிலாம் உங்களுக்கு உங்களுடைய மன பார்வை இருக்குது இல்லை, அந்த ஆட்டிடியூடு வந்து மாறிடும் உங்களுக்கு. அதுக்காக தான் நம்ம இதை செய்கிறோம். சரிங்களா? இந்த 6 மிளகை மட்டும் நீங்கள் 6 மிளகு எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வையுங்க. ஜஸ்ட் இப்படி வலது உள்ளங்கையில் வச்சுட்டு எந்த நபர் உங்களை வந்து உங்கள் மனதை புண்படுத்துகிறாங்களோ அவங்க வந்து இனிமேல் அந்த மாதிரியான நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க. இதுக்கு வந்து கிழக்கு முகமாக உட்காரணுமா, வடக்கு முகமாக உட்காரணுமா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்படி வேணாலும் உட்காந்து செய்யலாம். சரிங்களா? மேட்டு போட்டு உட்காரணுமா இல்லை, சாதா வெறும் தரையிலே உட்காந்து உங்களுக்கு முன்னாடி அந்த பாத்திரம் மட்டும் இருக்கணும் எரியறதுக்கு, அவ்வளோதான். ஏன்னா மிளகு அப்படிங்கிறது எவ்வளவு கொடிய விஷத்தையும் முறிக்கக்கூடியது. நம்ம கோவிலில் உப்பு மிளகு வாங்கி கொட்டுறோம். நிறைய பேருக்கு இந்த ஸ்கின்ல நிறைய இந்த அலர்ஜி, கட்டி இதெல்லாம் வரும்போது அது கரைஞ்சு போயிடணும்னு உப்பு மிளகு வாங்கி கொட்டுறேன்னு வேண்டிப்பாங்க. அதே போலவே உங்களுக்கு மன தொந்தரவு தரக்கூடியவர்கள், உங்களை மன கஷ்டத்துக்கு ஆளாக்கக்கூடியவர்களோட ஆட்டத்தை தடுத்து நிறுத்த இதை வந்து நீங்கள் செய்யலாம். இது செவ்வாய்க்கிழமை இரவு செய்யலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமை இரவு கூட இதை நீங்கள் செய்யலாம். ஒன்றும் தவறு கிடையாது. ஜஸ்ட் இதை நல்லா வச்சுக்கிட்டு வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அந்த பாத்திரத்தில் கற்பூரம் எரிய வச்சுட்டு இதை வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா அதில் போடுங்க. ஒரு ஒரு மிளகா அந்த எரியக்கூடிய கற்பூரத்தில் நீங்கள் இப்படி இப்படி போடணும், சரிங்களா? இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், நான் இப்போ வெறும் துணியில் வைக்கிறேன், நீங்கள் அந்த எரியக்கூடிய கற்பூரத்தில் இதை ஒன்று ஒன்றா போடுங்க. நீங்கள் போடும்பொழுது தவறி இது சைடில் விழுந்துடுச்சு, தரையில் விழுந்துடுச்சு, இல்லை நான் சரியாக போடலை, கீழே என் ட்ரெஸ்ஸு மேலே விழுந்துடுச்சு அப்படின்னா அது வந்து முழு பலன் உங்களுக்கு தராது. ஸோ அந்த வாரத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடணும். இதுக்கு சரியாக போய் அந்த நெருப்பில் தான் விழணும். அந்த எரியக்கூடிய அந்த சுடரில் தான் இந்த மிளகு போய் விழணும். சில பேர் அவசரத்தில் போடுறேன்னு அந்த எரியக்கூடிய பாத்திரத்தில் 4 விழும், கீழே 2 விழும். அப்படி விழுந்துச்சுன்னா அதை விட்டுடுங்க. இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதை நீங்கள் 6 அப்படிங்கிற அக்கௌண்ட்டில் வந்து எடுத்துக்க கூடாது. அந்த வீக்கை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த ஞாயிற்றுக்கிழமையோ இல்லை அதுக்கடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையிலையோ நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. ஸோ உங்களுக்கு அதை மாதிரி யாராவது ஒரு நபர் தொடர்ந்து உங்களை துன்புறுத்துறாங்க அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். அவங்களுடைய ஆட்டமும் கொஞ்சம் அடங்கும், நீங்களும் வந்து அதே நேரத்தில் முன்னேறுவீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.